இப்போதெல்லாம் கயல்விழி நினைவு ஓயாமல் வருகிறது. பள்ளிக்கு ஒன்றாக போகும் சிறுமிகளை பார்க்கும் போதும் சைக்கிளில் செல்லும் மாணவிகளை பார்க்கும் போதும் அவள் நினைவு தவறாமல் வந்து போகிறது. அப்போது கூட அவள் இப்போதிருக்கும் உருவத்தில் எனக்கு நினைவுக்கு வர மறுக்கிறாள். கருநீல பாவாடை தாவடியுடன் வெள்ளை ஜாக்கெட்டுடனும் மட்டுமே நினைவுக்கு வருகிறாள். அந்த பள்ளியில் சீருடையில் நாங்கள் ஊரை சைக்கிளில் வலம் வந்த நாட்கள் நெஞ்சில் இன்னும் பசுமையாக நினைவிருக்கிறது. அவள் வீட்டிலிருந்து என் வீடு வரை வந்து என்னை அழைத்து கொண்டு இருவரும் ஒன்றாக தான் பள்ளிக்கு புறப்படுவோம். அவள் கொஞ்சம் சிவப்பாகவும் நான் கருப்பாகவும் இருப்பதால் பையன்கள் எங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் என்று பெயர் வைத்து அழைத்தார்கள். இரட்டை புறா, நீல குயில்கள், அதிசய பிறவிகள், ஏசியன் புரொடக்ஷன்ஸ், இப்படி எத்தனையோ பெயர்கள் எங்களுக்கு. இதில் இந்த ஏசியன் புரொடக்ஷன்ஸ் என்ற பட்ட பெயருக்கு மட்டும் இந்த நொடி வரை எனக்கு காரணம் விளங்கவில்லை. நாங்கள் போகும்போது பின்னால் வரும் பையன்கள் இந்த பெயரிட்டு சத்தமாக அழைத்து கலாட்டா செய்வதும், நாங்கள் சாலையில் செல்லும் போதே சிரித்து கொண்டு சைக்கிள் ஓட்டிச் செல்வதும் நேற்று நடந்தது போலிருக்கிறது. கயல் எப்போதிருந்து எனக்கு தோழியானாள் என்று யோசித்து பார்க்கிறேன். சரியாய் நினைவு வரவில்லை. 6வது படிக்க பள்ளியில் சேர்ந்த போது இரட்டை ஜடை மடித்து கட்டி ஸ்கர்ட் சட்டையில் கயலை பார்த்த நினைவு. 9ஆம் வகுப்பில் தான் நெருங்கி பேசி தோழிகளானோம் என்று நினைக்கிறேன். அதன் பின்பு வேறு யாரையும் நாங்கள் சட்டை செய்யவில்லை. வகுப்பில் நாங்கள் சிரித்து திட்டு வாங்காத நாளே இல்லை என்றானது. எழுந்ததிலிருந்து இரவு தூங்கச் செல்லும் வரை நடந்தது அனைத்தையும் என்னிடம் ஒப்பிப்பாள். நானோ தூங்கிய பிறகானவற்றையும் அவளிடம் சொல்லுவேன். 3 மணியிலிருந்து 4 மணி வரை படிச்சண்டி. ஒரு உப்பு பெறாத விஷயத்துக்கு 4 மணிக்கு அம்மா வந்து என்னை திட்டினாங்க. 4 to 5 அழுதேன். அப்புறம் 5 மணிக்கு அப்பா வந்துட்டாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு திரும்பவும் படிக்க 6 மணிக்கு உட்கார்ந்தேன். 10 மணி வரை சயின்ஸ் படித்தேன். தூக்க சொக்குச்சி அப்படியே தூங்கிட்டேன். இப்படி அவள் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்பிப்பாள். பள்ளியிலும் வெளியிலும் எங்களை பற்றி பேசாதவர்களே கிடையாது. ஒரு பையனால் எனக்கு ரொம்ப தொல்லை. வகுப்பறையின் டெஸ்கில் வந்து என்னிடத்திற்கு நேராக I love you என்று எழுதி வைப்பான். யாரோ பார்த்துவிட்டால் என்னாவது என்று நான் பயந்து நடுங்குவேன். எரிச்சலாக இருக்கும். நான் எங்காவது சாலையில் பார்த்தால் கூட அவனுடைய நண்பர்கள் அவன் பெயரை சொல்லி அவனுடைய ஆள் என்பார்கள். ஒரு குரங்கு கூட்டம் போல பின்னாளிலேயே சைக்கிளில் வந்து தொல்லை கொடுப்பார்கள். அதே போல அவளுக்கும் ஒருத்தன் வாய்த்தான். எங்கள் பின்னால் இரு கூட்டங்கள் வர தொடங்கின. முதலில் பயந்த நாங்கள் அதற்கு பின்பு அவர்களை பற்றி எங்களுக்குள் கிண்டல் அடித்து சிரிக்க தொடங்கினோம். எங்கள் ஊரின் சாலைகளின் பள்ளங்களை எங்கள் சைக்கிள்கள் கடக்கும் போதெல்லாம் எங்கள் சிரிப்பால் அவற்றை நிரப்பினோம். எங்களுடைய சிரிப்பு மிகவும் பிரசித்தி பெற்றதாயிற்று. வீட்டில், வெளியில், சாலையில், டியூசனில், வகுப்பில், கடை தெருவில், சைக்கிள் கடையில் என்று நாங்கள் சிரிக்காத இடமே இல்லை. போங்கடி, சிரிப்போ சிரிக்க போறீங்க என்று வேறு ஸ்கூல் பையன்கள் சாபம் விடுவார்கள்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு என்று எங்களை கைகாட்டி பையன்கள் பாடுவார்கள். எங்கள் சிரிப்பு எல்லோரையும் உறுத்தியது என்பது மிக தாமதமாக தான் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் சாலையில் ஒருவர் பின் ஒருவராக ஒருபோதும் சென்றதில்லை. இருவரின் சைக்கிள் சக்கரங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்படி போவோம். போகிறவர்கள் வருகிறவர்கள் எல்லாம் பல நேரங்களில் திட்டிவிட்டு போவார்கள். ஆனாலும் அதில் ஒரு சந்தோஷம். அப்போது தானே பேச முடியும். வகுப்பறையில் நடந்தது, முருகன் சார் சொன்ன ஜோக்கு, வீட்டில் நடந்தது, வெளியில் நடந்தது என்று எதையாவது பேசி ஓயாமல் சிரித்து கொண்டே இருந்தோம். நாங்கள் எங்களுக்குள் பேசி சிரித்து கொண்டாலும் சாலையை பார்த்து சைக்கிள் ஓட்ட வேண்டிய கட்டாயம் இருந்ததால் நேரே பார்த்து கொண்டே வாய் மட்டும் பேசிக்கொண்டும் ஜோக் அடித்து கொண்டும் சிரித்து கொண்டும் இருக்கும். அப்போது எதிர்ப்படும் வேறு ஸ்கூல் பையன்கள் எல்லாம் நாங்கள் ஏதோ அவர்களை பார்த்து சிரிக்கிறோம் என்று தப்பாக நினைத்து கொண்டு பின்னால் வர தொடங்கினார்கள். எங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இவன் யாருக்காக வர்றான் என்று புரியாமல் விழிப்போம் முதலில். அப்புறம் அவன் பார்வை யார் மேல் இருக்கிறது என்பதை வைத்து கண்டுபிடிப்போம். எங்களுக்குள் ஒரு ஒப்பந்தம். அவளுக்காக எவனாவது வந்தால் அவனை திட்டும் வேலையை நான் எடுத்துக்கொள்வேன். எனக்காக எவனாவது வந்தால் அவள் திட்டுவாள். ஆனால் மறந்தும் வாயெடுத்து மற்றவர்கள் ஏதும் பேசிவிட மாட்டோம். இதுதான் நாங்கள் சொல்லியெல்லாம் வைத்துக் கொள்ளவில்லை. ஆனாலும் எப்படியோ கடைபிடித்தோம். ஒரு முறை ஆளா பையனா என்று தெளிவாக சொல்ல முடியாத வயதுடைய ஒருவன் வந்தான். வழக்கமான முதல் குழப்பத்திற்கு பின் அவன் கயலுக்காக வருகிறான் என்பதை கண்டுபிடித்தோம். வழக்கம் போல நான் திட்டத் தொடங்கினேன். அறிவே இல்லையா, ஏன் இப்படி தொல்லை செய்யறீங்க என்று. நான் உங்க ஃப்ரெண்டை லவ் பண்றேன் என்று சொன்னான். ஒரு வாரம் இப்படியே போன பின்பு கயல் அவனை திட்டத் தொடங்கினாள். நான் மௌனமாகிவிட்டேன். அவன் திடீரென்று என்னை பார்க்க ஆரம்பித்தான். எனக்காக வருவது போல் தெரிந்தது. எது அவனை அப்படி மாற்றியது என்று தெரியவில்லை. இரண்டாவது வாரமே எப்படி ஒருவன் இப்படி மாறுவான் என்று எனக்கு விளங்கவில்லை. இவன் என்ன லூசாடி என்றேன். நீ திட்டிய அழகு அவனுக்கு பிடிச்சிருக்கு போல என்று அவள் சொன்னாள். மறுநாள் ஒரு கடிதத்தை எடுத்து வந்து என்னிடம் நீட்டினான். நான் அதை தொடை கூட இல்லை. நாங்கள் இருவருமே சுயமரியாதை பாதிக்கப்பட்டது போல உணர்ந்தோம். திருட்டு பைய என்கிட்டயே வந்து உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என்ன லவ் பண்றேன்னு சொன்னா என்ன திமிர், ஆணவம், ஆம்பளைங்கிற கொழுப்பு. நான் அவனை திட்டிக் கொண்டே இருந்தேன் கயலிடம். இப்போதும் ஊருக்கு போகும்போது அவனை பார்ப்பேன். தன் மனைவியோடு குழந்தையோடு கடை வீதிகளில் பார்ப்பது உண்டு. ஏனோ அவனை பார்த்தால் பாவமாக இருக்கிறது இப்போது எல்லாம். கயலுடைய அப்பாவும் என்னுடைய அப்பாவும் தமிழாசிரியர்கள் என்பதால் எங்களுக்கு தமிழ் பெயர் வாய்த்தது. சுடர்மொழி, கயல்விழி என்று நாங்கள் இரட்டை பிறவிகள் போலதான் அறியப்பட்டோம்.
நாங்கள் இருவருமே நன்றாக பாடுவோம். அதனால் பள்ளி அசம்பிளியில் பாடுவோம். அந்த இரண்டொரு நிமிடங்களும் கூட்டத்தில் யாரோ ஒரு பையன் அல்லது பெண் முகத்தில் ஏதாவது ஒரு ஜோக்கை தேடி சிரித்து வைப்போம். ஒரு முறை இருவருமே சிரிப்பை அடக்க முடியாமல் பாட முடியாமல் தவித்து நிறுத்திவிட கூட பாடிய மாணவிகள் ஒற்றை ஆளாக பாடி முடித்தாள். அன்று ராபர்ட் சாரிடம் திட்டு வாங்கினோம். அப்போதும் சிரிப்போம். சிரிப்புதான், எப்போதும் சிரிப்புதான். எங்கள் படிப்பும் சிரிப்புமாக நாங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கையிலேயே +2 பரீட்சை வந்தது. ரிசல்ட் வந்தபோது நான் மட்டும் பாஸ் ஆகி இருந்தேன். இடிந்து போனேன். அவளுக்கு கணக்கு பாடத்தில் போய்விட்டது. அழுதாள், அழுதாள், அழுது கொண்டே இருந்தாள். எனக்கு அவள் பயிலான சோகத்தை விட அவள் என்னுடன் இனி படிக்க முடியாது என்பதே உறுத்தியது. நான் கல்லூரியில் கணிதம் சேர்ந்தேன். அவள் அக்டோபர் தேர்விற்கு படிக்கலானாள். தனியாக டியூஷன் சென்று அவள் படித்தாள். அப்போதுதான் எங்கள் இருவர் வீடுகளிலும் தொலைபேசி வந்த புதிது. தினமும் பார்த்து கொள்ள இயலாத சூழலில் மணிக்கணக்கில் தொலைபேசியில் பேசுவோம். நான் பேசும் விதத்தை வைத்தே அப்பா கயலா என்பார். போனை கையில் எடுத்ததும் ஆரம்பிக்கும் சிரிப்பு ஒரு மணி நேரத்திற்கு குறையாது. என்னதான் பேசுவீங்களோ இப்படி சிரிக்க என்று அம்மா அழுத்து கொள்வது பெரிதாக அவளுக்கு கேட்கும். என்னடி சொல்றாங்க என்பாள். நீ பேசு, கண்டுக்காத என்று சொல்லி மீண்டும் தொடங்குவோம். எங்களுக்கு சிரிக்க நிறைய விஷயங்கள் இருந்தன. நான் கல்லூரியில் நடப்பவை எல்லாம் சொல்ல, அவள் டியூஷனில் நடப்பவை எல்லாம் சொல்லி சிரிப்போம். அக்டோபர் தேர்வெழுதி பாஸ் செய்தாள் கயல். அடுத்த ஆண்டு எனக்கு ஜூனியராக வந்து எங்கள் கல்லூரியில் சேர்ந்தாள். எனக்கு காலை 8:30 1:30 மணி வரை இருக்கும். அவளுக்கு 1:30 மாலை 5 மணி வரை. அதனால் பார்த்து கொள்ளும் நேரம் குறைந்தாலும் தினமும் மாலையில் வீட்டுக்கு வந்து என்னை பார்க்காமல் போக மாட்டாள். அப்போதும் நாங்கள் சிரித்தோம். சிரிப்பதற்கு எங்களுக்கு விஷயங்கள் இருந்தன. எனக்கு கல்லூரியில் புதிதாக சில தோழிகள் கிடைத்தார்கள். என் தோழிகள் எல்லோரும் வெவ்வேறு வகுப்புகளில் இருந்தோம். பாட்டு, பேச்சு, கட்டுரை என்று பேச்சுகளில் கலந்து கொண்டு பரிசுகள் நிறைய வாங்குவேன். என் பாட்டுக்கு கல்லூரியில் மாணவர்கள் முதல் பிரின்சிபல் வரை ரசிகர்கள். கூட்டம் அடங்காமல் கத்தி கொண்டிருந்தால் என்னை கொண்டு போய் ஒளி வாங்கி முன்னால் நிறுத்தி விடுவார்கள். நான் பாட ஆரம்பித்தவுடன் அமைதியாகிவிடும் கூட்டம். கல்ச்சுரலில் நான் பாட என்னோடு வந்த மற்றவர்கள் நடனம் அது இது என்று பரிசுகளை அள்ளி கொண்டு வருவோம். இப்படி கல்ச்சுரலுக்கு போய் போயே ஒரு தோழிகள் வட்டம் சேர்ந்து எங்களுக்கு நாங்கள் 7 பேர் அதில் உண்டு. 7 ஸ்டார் குரூப் என்று கல்லூரியில் எங்களை செல்லமாக அழைத்தார்கள். ஓரளவிற்கு எனக்கு அவர்களோடு பழக்கமாகி நட்பாகிவிட்டேன். கயல் கொஞ்சம் என்னை அவர்களோடு பார்த்தால் எரிச்சலாவாள். அதுபோலவே அவளுடைய வகுப்பில் உள்ளவர்களோடு அவளை பார்த்தால் நான் எரிச்சலாவேன். சின்ன சின்னதாய் சண்டைகள் எங்களுக்குள் வந்தன. ஆனாலும் நாங்கள் எங்கள் சிரிப்பை தொடர்ந்தபடி நட்பு மேலும் இறுகி போயிருந்தது.
இப்படியே இறுதி ஆண்டு வந்துவிட்டது. எனக்கு கல்லூரியில் இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு விடை கொடுக்கும் ஃபேர்வெல் டே வந்தது. அதற்கு பச்சை நிறத்தில் ஒரே போல 7 ஸ்டார் குரூப்பில் புடவை எடுத்து கட்டினோம். அதற்கு ஃப்ரெண்ட்ஸ் சாரி என்று பெயர். எங்களை கும்பலாக பச்சை நிற ஃப்ரெண்ட்ஸ் சாரியில் பார்த்த கயல் பொங்கி வரும் கண்ணீரை அடக்கி கொண்டு மறைவிடம் நோக்கி ஓடினாள். நான் விக்கித்து போனேன். பின்னாளிலேயே ஓடி அவளை சமாதானப்படுத்தினேன். இது ஒரு நாளைக்கு தானே, எல்லோரும் ஆசைப்பட்டாங்க, அதான். எதுக்கு எல்லோரும் ஒரே கலர்ல சாரி எடுத்திருக்கீங்க? இது ஃப்ரெண்ட்ஸ் சாரி கயல், அவ்வளவுதான். பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். நான் விழித்தேன். இந்த அன்பிற்கு நான் என்ன செய்ய போகிறேன்? கல்லூரியை விட்டு வெளியேறும் நாளில் எல்லோரிடத்திலும் ஆட்டோகிராஃப் வாங்கினேன். அவளிடமும் போய் நீட்ட முறைத்தாள். நானும் போடணுமா? ஆமா போடு. எனக்குள் ஒரு ஆவல் இருந்தது. என்னதான் எழுதுகிறது இந்த பிசாசு, பார்ப்போம் என்று. நெடு நேரம் எழுதி கொடுத்து வீட்டுக்கு போய் வாசி என்றாள். வரும் வழியிலேயே வாசித்து கொண்டே வந்தேன். நாம் ஒருவருக்குள் ஒருவர் வாழ்கிறோம், இந்த ஆட்டோகிராஃப் கூட தேவையில்லை என்று தொடங்கி பக்கம் பக்கமாக எழுதியிருந்தாள். ஃப்ரெண்ட்ஸ் சாரி என்கின்ற வார்த்தை அவளை எப்படி துடிதுடிக்க வைத்தது என்று எழுதியிருந்தாள். வாசிக்கையில் கண்ணில் எனக்கு நீர் முட்டியது. வீட்டுக்குள் நுழைந்தேன். தொலைபேசி மணி அடிக்க மறுமுனையில் கயல், என்ன படிச்சியா? நீ எவ கூட வேணும்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் சாரி எடுத்துக்கோ, கட்டிக்கோ, நான் தான் உனக்கு ஃப்ரெண்ட், தெரியுதா என்றாள். நான் சிரித்தேன். சிரித்தோம், சிரித்து கொண்டே இருந்தோம். அப்பா வழக்கம் போல வந்து கயலா என்று கேட்டுவிட்டு போனார். சுடரு சாப்பிடவா அழைத்தாள் கயல். டைனிங் டேபிளில் அமர்ந்தேன். சூடான இட்லி வைத்தாள். காலடியில் அவள் மகன் வந்து என் காலை சுரண்டினான். சாப்பிடும்போது இப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாத, ஓடு போய் டிவி பாரு போ, துரத்தினாள் மகனை. இப்போது நான் அவள் வீட்டில்தான் இருக்கிறேன். டெல்லியில் இருந்தப்போ நீ நடித்த நாடகம் பற்றி உன் பேட்டி ஏதோ ஒரு சேனல்ல பார்த்தேன். பயங்கர மெச்சூரிட்டியா பேசுற, ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்றாள். வளசரவாக்கத்தில் சொந்த வீடு. கணவர் வெளிநாட்டில் இருந்தார். அவளுக்கு துணைக்கு அவளுடைய மாமியார் இருந்தார். இடையில் மணமான புதிதில் டெல்லி சென்றுவிட அவளோடு பேசாமல் இருக்க பழகி கொண்டேன். அவள் வாரம் ஒரு முறையாவது என்னை அழைத்து பேசுவாள். அதன் பின்பு அவள் கணவர் திடீரென்று வெளிநாட்டிற்கு செல்ல நேர்ந்த போது அவளையும் கூட்டிக் கொண்டு போய்விட அதன் பிறகு என்றைக்காவது பேசுவது இமெயில் சேட்டிங் என்றானது. நாடு திரும்பி அவளும் குழந்தைகளும் இங்கிருக்க அவள் கணவர் மட்டும் வெளிநாட்டில் இருந்தார். நானோ பல வேலைகள் செய்து மாறி மாறி இறுதியில் எனக்கு பிடித்த ஒரு வேலையில் சேர்ந்து விட்டேன். அவ்வப்போது கைபேசியில் அழைப்பாள். எனக்கும் வேலை பளு அதிகமாக இருந்ததால் அடிக்கடி பேசிக்கொள்ள முடியாமல் போனது. ஆனால் தினமும் அவளை நினைத்து கொள்வேன்.
வீட்டு உரிமையாளர் திடீரென்று 2 மடங்காக வாடகை கேட்க உடனே காலி செய்ய வேண்டிய நிலையில் அவளிடம் பேச, இங்கே வர வேண்டியதுதானே, என்ன யோசனை உனக்கு என்று கடிந்து கொள்ள பெட்டி படுக்கையோடு அவள் வீட்டுக்கு வந்துவிட்டேன். உடனே ஒரு வீடோ ஹாஸ்டலோ பார்க்க வேண்டும். பார்க்கும் வரை இங்க இருக்கலாம். வீடு தேடும் படலம் ஆரம்பமானது. என் 7000 ரூபாய் சம்பளத்தில் வீட்டுக்கு 2500 ரூபாய் தான் ஒதுக்க முடியும். ஒரு லோன் வேற கட்ட வேண்டியிருந்ததால் வெளி பிதுங்கி எனக்கு தினமும் வீடு பார்க்கையில் அட்வான்ஸ் ஒத்து வராது, அல்லது வாடகை இடிக்கும், அல்லது வீடு பிடிக்காமல் போகும். இப்படியே 15 நாட்கள் போனது. அலுவலகத்தில் வேலை முடிய இரவு 10க்கு மேலானது. அன்று அவசரமாக ஒரு ஆட்டோ பிடித்து வந்து வீடு வந்து சேர்ந்தேன். மணி 11. அழைப்பு மணியை அழுத்தினேன். உள்ளே குழந்தை வீறிட்டு சத்தம் கேட்டது. இன்றைக்கு வேலை முடிய நேரமாயிடுச்சு கயல். சரிவா சாப்பிடு. அவள் அன்பை கரைத்து தோசை வார்த்து தந்தாள். சாப்பிடும்போது தூக்க கலக்கத்துடன் கயலின் அத்தை படுக்கை அறையின் வாசலில் நின்று கேட்டாள். வீடு பார்த்தியாமா? பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், ஒன்றும் செட் ஆகலம்மா. மெட்ராஸில் 2000 3000க்கு வீடு கிடைக்கிறது கஷ்டமாச்சே. கொஞ்சம் பட்ஜெட்டை கூட்டி வீடு தேடு, அப்பதான் சட்டுன்னு கிடைக்கும். இல்லம்மா, இதுக்கு மேலே வச்சா லோன் கட்ட முடியாம போயிடும் என்று சொன்னேன். அப்படியா, சரி. அன்றைக்கு எனக்கு உறக்கம் வரவில்லை. அத்தை ஏன் அப்படி கேட்க வேண்டும்? நினைவை உதறி மாடி அறையில் புரண்டு படுத்தேன். கீழே குழந்தை அழும் சத்தம். சின்ன சின்ன சத்தத்திற்கூட விழித்துக் கொள்கிறது குழந்தை. இரவெல்லாம் தூங்காமல் கஷ்டப்படுகிறாள் கயல். மறுநாள் ஒரு கூட்டத்திற்கு மறைமலை நகர் வரை போக வேண்டியிருந்தது. போய்விட்டேன். கூட்டம் முடிய அங்கேயே 9:45 ஆனது. அதற்கு மேல் கிளம்பி வளசரவாக்கம் வந்தால் கண்டிப்பாக 11 மணிக்கு மேலாகிவிடும். குழந்தை அழும் சப்தம் எனக்கு இப்போது கேட்பது போல் இருக்கிறது. என்ன செய்யலாம்? மறைமலை நகரில் கூட படித்த விஜி இருப்பது நினைவுக்கு வர அவள் கைபேசியை எடுத்து எண்களை அழுத்த அவள் நான் ஊரில் இருக்கேன் என்றாள். இப்போது என்ன செய்ய? கைகளை பிசைந்தேன். நடுராத்திரியில் போய் தொந்தரவு செய்ய வேண்டுமா? பசி வேறு வயிற்றை கிள்ளியது. ஒரு சாலையோர கடையில் 4 இட்லிகளை தின்னவாறே யோசித்தேன். FM ரேடியோவில் பாட்டு பாடிக்கொண்டிருந்தது. உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன், காதல் பாட பாட்டு. பளீரென்று மின்னல் அடித்தது. திருவண்ணாமலை பேருந்தை கை காட்டி ஏறினேன். குளிரான அந்த மழை இரவில் பயணம் ஒரு நிராதரவான மனநிலைக்கு என்னை அடையாளம் காட்டியது. திருவண்ணாமலைக்கு ஒரு டிக்கெட் எடுத்துவிட்டு ஆயாசமாக அமர்ந்தேன். பேருந்து முடிவற்று போய்கொண்டே இருந்தது. கண்களை மூடி தூங்க முயற்சித்தேன். முடியவில்லை. பையில் இருந்த புத்தகத்தை படிப்பதற்காக எடுத்தேன். பிரித்து அடித்த 2வது நிமிடம் விளக்குகள் அணைக்கப்பட்டது.
விழித்தபடியே இருளுக்குள் வெறித்து பார்த்து அமர்ந்திருந்தேன். முடிவற்ற அந்த பயணம் என்னை பயமுறுத்தியது. எங்கு போகிறேன், எதற்கு போகிறேன்? இலக்கில்லாத பாதையை அந்த பேருந்து என்னை இட்டுச் சென்றது. சுற்றிலும் கவனித்தேன். ஒரு பெண் தன் கணவனின் தோளில் சாய்ந்து தூங்கிக் கொண்டு வந்தாள். அவள் கயல் சாயலில் இருப்பது போலிருந்தது. இடையில் கயல் குண்டாகி இருக்கிறாள். 2 குழந்தைகள் ஆனவுடன் நன்றாகத்தான் பெருத்திருக்கிறாள். எப்படி இவ்வளவு சதை வைத்தது அவளுக்கு? எத்தனை ஒல்லியாய் இருப்பாள் முன்பு. ஒட்டடை குச்சி என்று எங்கள் பள்ளி தோழன் ஒருவன் அவளுக்கு பட்ட பெயர் வைத்திருந்தது எனக்கு நினைவுக்கு வந்தது. கயலுக்கு அழகான குரல், பாடினால் நன்றாக இருக்கும். பிள்ளைகளுக்கு தாலாட்டு கூட சினிமா பாட்டுதான் பாடுகிறாள். தூங்க வைக்க பாடுவது எனக்கு மாடிக்கு சன்னமாக கேட்கும். ரசித்து கொண்டே நானும் தூங்கி போவது உண்டு. அப்படி ஒரு நாள் தூங்கி போய்விட திடீரென வந்து எழுப்பினாள். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நீ ஏன் இப்படியே இருக்க? எப்படி இருக்க? ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் பண்ணணும்? என்னை மௌனமாக பார்த்தாள். சரிதான் நீ சொல்றது. நான் கூட ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு நினைச்சிருக்கேன் என்று அவள் சொன்னாள். நீ படித்த படிப்பென்ன, உன் திறமை என்ன, நீ ஏன் இப்படி வீட்டில் அடைஞ்சு கிடக்கணும் என்று கேட்டேன். இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு பிறகு யார் உன்னை பார்த்துப்பாங்க? அதுக்காவது புருஷன் புள்ள வேணுமில்லையா? இப்போதைக்கு எனக்கு அது தேவையில்லைன்னு தோணுது. விட்டுடு ப்ளீஸ். அவள் என்னையே பார்த்தாள். கண்கள் கலங்கி கொட்ட தயாராக நின்றன. உன்னை நினைச்சா பயமா இருக்கு. பொலபொலவென உதிர்ந்தது கண்ணீர். ஒன்றும் ஆகாது, செத்தா போயிடுவேன், தனியா வாழ்ந்துடுவேன். பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கலான்னு தோணினா பண்ணிப்பேன். சரியா? போய் தூங்கு கயல். எனக்காக கண்ணீர் விட்ட ஜீவன் அவள் கயல். என் பிரியமான சிநேகிதியே. மனம் குலைந்து அவளுக்காக பொங்கி விழிகளில் வழிந்தது. திருவண்ணாமலை இறங்கு. நடத்துனரின் குரல் கலைத்தது என்னை. இறங்கிக் கொண்டேன். ஒரு தேநீர் குடித்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி பருகினேன். மெட்ராஸ் மெட்ராஸ் கூவிக்கொண்டே அழைத்தார் நடத்துனர். ஓடிப்போய் ஏறிக்கொண்டேன். இந்த பேருந்தில் மூட்டை பூச்சி உயிரை எடுத்தது. உடம்பெல்லாம் அரிக்க எரிச்சல் மண்டியது. வண்டி என் மனதை போலவே எதையோ அசை போட்டு கொண்டு மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்தது. மீளா இரவா இது? விடியாதா? இத்தனை நீண்ட நெடியாத இரவு. எத்தனையோ நாள் புத்தகம் வாசிக்க விடிய விடிய விழித்திருக்கிறேன். அப்போதெல்லாம் நீளாத இரவு மலைப்பாம்பை போல நீண்டு நெளிந்து என்னை விழுங்கி ஏப்பம் விட்டது. கிண்டி நெருங்கும் போது வெடிந்திருந்தது. வீட்டு வாசல் அழைப்பு மணியை அழுத்தினேன். கயல் வந்து கதவை திறந்தான். என்னாச்சு என்றான். ஆபீஸ்லேயே தூங்கிட்டேன்.
என்னை பார்த்தாள். ஆபீஸ்லையா? பயமா இல்லையா உனக்கு? என்ன பயம்? எல்லோரும் மனுஷங்க தானே கூறியவாறு மாடிப்படி ஏறினேன். அன்று அலுவலகம் கிளம்புகையில் அத்தை என்னை பார்த்த பார்வை ஏனோ தொந்தரவு செய்தது. அலுவலகத்தில் அமர்ந்திருந்த போது திடீரென பொறி தட்டியது. நேற்றிரவு கையில் எனக்கு போன் பண்ணவில்லை என்பது உரைத்தது. இரவு முழுவதும் வரவில்லை. நான் என்ன ஆனேன் என்று அவள் ஏன் என்னை அழைத்து கேட்கவில்லை? மனது தவித்தது. கேள்விக்கு விடை தெரியாத வரை வேலை செய்ய முடியாது போலிருந்தது. பர்மிஷன் போட்டுவிட்டு மெரினாவிற்கு சென்றேன். கடல் அலைகள் படாத துயரத்தில் அமர்ந்து கொண்டு கடலை வெறித்து பார்த்தேன். திடீரென சுனாமி நினைவு வந்தது. விருட்டென எழுந்தேன். விடுவிடுவென சாலைக்கு வந்து கிடைத்த பேருந்தில் ஏறினேன். ராணிமேரி கல்லூரிக்கு அருகே பேருந்து வந்தபோது செல்வத்தின் அறைக்கு சென்று அவரை பார்த்தால் என்ன என்று தோன்றியது. செல்வம் நல்ல நண்பர். அவருடைய அறைக்கு வந்தேன். தூங்க வேண்டும் போலிருந்தது. படுத்துவிட்டு எழுந்தவுடன் மணி பார்த்தேன். 8 ஆகி இருந்தது. சீக்கிரம் போக வேண்டும். கிளம்பினேன். வீட்டிற்கு போனபோது 10 மணி ஆகியிருக்கவில்லை. அப்பாடா என்றிருந்தது. கயல் தூங்கி போயிருந்தான். நானாக சென்று சாப்பாடு எடுத்து சாப்பிட ஏனோ தயக்கமாக இருந்தது. அத்தை டிவி பார்த்திருக்க நான் படியேறி வந்து படுக்கையில் விழுந்தேன். எழுகையில் வெயில் சுள்ளென அடித்தது. 2 மணிக்கு போனால் போதும் அலுவலகத்திற்கு. ஆனாலும் சீக்கிரம் கிளம்பினேன். கயல் சமையல் அறையில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். இன்னைக்கு சீக்கிரம் போகணும் கயல் என்றேன். சாப்பாடு சுடர். பசி இல்லை, வேணாம், மொத்தமா சேர்த்து மதியம் சாப்பிட்டுக்கிறேன். சாலையில் இறங்கி நடந்தேன். கொலை பசி. ஆனால் எதுவும் சாப்பிட பிடிக்கவில்லை. அலுவலகத்தை அடைந்தேன். அலுவலகத்திலேயே தங்கியிருக்கும் மோகன் அப்போதுதான் விழித்து உட்கார்ந்திருக்க, என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க, இத்தனை சீக்கிரமா? ஆச்சரியப்பட்டான். சும்மாதான். கைபேசியில் கயல் குரல் ஒலித்தது. சொல்லு. அடுத்த வாரம் நாத்தனார் வீட்டில இருந்து வர்றாங்க. ஓ, எப்படி இருக்காங்க அவங்க எல்லாம்? அவங்களுக்கு என்ன, நல்லா தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பழைய ஆளுங்க சுடரு, அதனால தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நீ ஏன் இங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஹாஸ்டலோ வீடோ ஒரு வாரத்துக்குள்ள பார்த்துக்கிற முடியுமா? கையில் காசு இல்லாமல் எங்கே போவதென்ற இயலாமை ஒரு புறமும், அவளிடமிருந்து நான் எதிர்பார்க்காத வார்த்தைகள் ஒரு புறமும் வந்து தாக்க நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது. மயக்கம் வருவது போலிருந்தது. பார்த்துடலாம் கயல். கைபேசியை அணைத்துவிட்டு நாற்காலியில் அமர்ந்தேன். உடல் பலகீனமாய் உணர்ந்தேன். மோகன், கொஞ்சம் தண்ணி. தண்ணீரை குடித்துவிட்டு கவிழ்ந்து மேஜையில் படுத்தேன். காகிதங்களை கண்ணீர் நனைக்க மோகன் என்னை வினோதமாக பார்த்தான்.
என்னாச்சு? யார் ஃபோனில்? ஒன்றுமில்லை. இல்லை, சொல்லுங்க. அருகில் வந்து கைகளை பற்றி கொண்டு கேட்டான். பற்றிய அவன் கைகள் நனைந்தன. இன்றிரவிலிருந்து கயல் வீட்டுக்கு போக முடியாது. என்ன செய்யலாம்? செல்வத்திடம் கேட்கலாமா? செல்வம், இன்றிரவு உங்கள் அறைக்கு வருகிறேன். கயல் அவசரமாக ஒரு சாவுக்காக ஊருக்கு போயிருக்கிறாள். அவசரத்தில் சாவி வைக்க மறந்துவிட்டாள் என்று ஒரு குறும் செய்தி அனுப்பி பதிலுக்காக காத்திருந்தேன். தாராளமாக வாருங்கள் என்று பதில் வந்தது. இரவு 10:30 மணிக்கு செல்வத்தின் அறையில் இருந்தபோது கைபேசி ஒலித்தது. எங்க இருக்க? இன்னும் காணல? கயலின் குரலில் மெலிதான தடுமாற்றமும் நடுக்கமும். இங்கே ஆஃபீஸ்லேயே தங்கிக்கிறேன், இன்னும் வேலை முடியல. செல்வம் என்னை வினோதமாக பார்த்தார். சுடர், காலையில நான் சொன்னதுக்கு வருத்தப்படுகிறியோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதனால தான் நீ வரலையோன்னு கஷ்டமாயிடுச்சு எனக்கு. இல்லை கயல், நிஜமாவே எனக்கு வேலை இருக்கு, அதான். பேசி முடிந்த அடுத்த நிமிடத்தில் கயலிடமிருந்து குறும் செய்தி வந்தது. என் நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கு. நான் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன். ஆனால் எனக்கு வேற வழி இல்லாம தான் அப்படி சொல்ல நேர்ந்தது. எனக்கு ஏனோ மன சஞ்சலமாக இருக்கிறது. என்னை புரிந்து கொள் ப்ளீஸ். நான் ஒரு சூழ்நிலை கைதி. நாத்தனார் வீட்டில் ஒரு வாரம் கழித்து தான் வருகிறார்கள். நீ நாளைக்கு வீட்டுக்கு வா, நான் காத்திருப்பேன். எனக்கு தெரியும் நான் இனி அங்கு போக போவதில்லை என. நான் அவளுக்கு பதில் குறுஞ்செய்தி அனுப்பினேன். எனக்கு உன்னை தெரியும், உன்னை புரியும். திடீரென உரைத்தது. அவள் வீட்டிலிருந்த இத்தனை நாட்களும் ஒரு முறை கூட நாங்கள் இருவரும் சிரிக்கவே இல்லை என்பது.